எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு இருங்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி புகழ் கூறுங்கள். அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, அருள் தேடல் டிவி நேயர்களே, இனி வருகிற காலங்களில் ஓரிரு நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாம் பயணம் செய்ய இருக்கிறோம். அங்கிருக்கிற அற்புதமான திருத்தலங்களை நாம் சுற்றி பார்த்து அந்த திருத்தலத்தில் இருக்கின்ற அற்புத அதிசயங்களை உணர்ந்து கொண்டு, சிறப்புகளை தெரிந்து கொண்டு, அந்த திருத்தலத்தில் இருக்கிற புனிதர்களின் வழியாக, தேவத்தாயின் வழியாக நம் ஆண்டவரிடத்தில் நாம் செபிக்க இருக்கிறோம். தயாராயிட்டீங்களா? இந்த நாளில் மிகவும் புகழ்பெற்ற கன்னியாகுமரி என்றாலே நமக்கு திருவள்ளுவருடைய சிலை தெரியும், விவேகானந்தர் பாறை தெரியும். அந்த இடத்தில் இருக்கின்ற அற்புத அலங்கார அன்னை உபகார மாதாவை பற்றி நமக்கு தெரியுமா? நிச்சயமாக சில பேருக்கு தெரிந்திருக்க வாய்ப்புகள் உண்டு, பலருக்கு தெரியாமல் இருக்கவும் வாய்ப்புகள் உண்டு. ஆனால் இந்த வீடியோவில் அற்புத உபகார அலங்கார மாதாவை பற்றி, அந்த இடத்தின் புகழை பற்றி, பல ஆண்டுகளாக அந்த இடத்தில் அன்னை மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையினால் ஏராளமான பக்தர்கள் வந்து சென்று அருளை பெற்றுச் செல்வதை, ஆசீரை பெற்றுச் செல்வதை இந்த வீடியோவில் நாம் சிறப்பு அம்சங்களாக உணர்ந்து கொள்ள இருக்கிறோம். என்னங்க, வீடியோவை முழுமையா பார்த்து இந்த ஆலயத்தினுடைய புகழை, சிறப்பை தெரிந்து கொள்ள நீங்க தயாராயிட்டீங்களா? வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
சூசையின் தேவி சுதனிடம் மேவி தோத்திரம் செய்தோம் எங்கள் அனுகூலி அன்னாள் சுவக்கின் பெற்றெடுத்த ஜெயசீலி, சுவக்கின் பெற்றெடுத்த ஜெயசீலி. ஜென்ம மாசில்லா எம் ராஜா தீவுந்தன் சேவடி பணிகிறோம் மலர் சாற்றி.
கன்னியாகுமரி மாவட்டம் கோட்டாறு மறை மாவட்டம் முக்கடல் சங்கமிக்கும் எழில் கொஞ்சும் கன்னியாகுமரி கடற்கரையில் அமைந்துள்ளது தூய அலங்கார உபகார அன்னை திருத்தலம். இது மிகவும் புகழ்பெற்ற சுற்றுலா தலமாகவும் அறியப்படுகிறது. இயேசுவின் பன்னிரு திருத்தூதர்களுள் ஒருவரான புனித தோமையார் ஒன்றாம் நூற்றாண்டில் கன்னியாகுமரி வருகை தந்தார். கன்னியாகுமரி வாழ் மக்கள் கிறிஸ்தவ மறையை தழுவினர். ஆனால் இவர்கள் மத்தியில் ஆன்மீக பணிபுரியவும் வழிபாடுகள் நிறைவேற்றவும் குருக்கள் எவருமே இருக்கவில்லை. பதினைந்தாம் நூற்றாண்டில் கன்னியாகுமரியில் தூய சூசையப்பர் ஆலயம் இருந்தது. போர்ச்சுகீசிய ஆளுகையின் கீழ் இருந்த இவ்வாலயம் நெருப்பில் அழிந்தே போனது. ஆயிரத்து நானூற்று தொண்ணூத்தி ஆறு மற்றும் ஆயிரத்து ஐநூற்று இருபத்தி ஆறு ஆண்டுகளில் கல்வெட்டுகள் கன்னியாகுமரியில் பரதவர்களாக இருந்தவர்கள் கத்தோலிக்க கிறிஸ்தவ மறையை தழுவினார்கள் என்பதற்கான அடையாளம் இருக்கின்றது.
பதினாறாம் நூற்றாண்டில் கன்னியாகுமரியில் மகிழ்ச்சி மாதா ஆலயம் இருந்திருக்கு. இந்த ஆலயம்தான் கன்னியாகுமரி வாழ் மக்களுடைய பங்கு ஆலயமாகவும் இருந்திருக்கிறது. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டு புனித பிரான்சிஸ் சவேரியார் கன்னியாகுமரியுடைய இந்த மகிழ்ச்சி மாதா ஆலயத்திற்கு வருகை தராரு. அங்க திருப்பலியை நிறைவேற்றாரு. முத்துக்குளித்துறை கிராமங்கள் தோறும் மணி அடித்தபடி சென்று அங்க ஆட்கள் கூடினதும் அந்த மக்களுக்கு இயேசு கிறிஸ்துவ பற்றிய செய்திகளை சொல்லியும் நோயாளிகளை சந்திச்சும் அவங்களோடு இணைந்து ஜெபித்தும் வந்திருக்கிறாரு புனித பிரான்சிஸ் சவேரியார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி நான்காம் வருடம் பிரான்சிஸ் சவேரியாரோடு இணைந்து பிரான்சிஸ் மன்சிலாசும் இறைப்பணி செஞ்சு வந்திருக்கிறாரு. ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி எட்டாம் வருஷத்துல இயேசு சபையினுடைய மறைபரப்பு தளமாகவே இந்த கன்னியாகுமரி இருந்திருக்கிறது. ஆயிரத்தி எழுநூறாம் வருடத்துல தான் மகிழ்ச்சி மாதா கோயிலை தூய அலங்கார மாதா ஆலயமாக மாத்தி இருக்கிறாங்க. இந்த ஆலயம் ரோமை கட்டடக்கலையின் அடிப்படையில உருவாக்கப்பட்டிருக்கு. தங்க பீடம் உருவாக்கப்பட்டது. இந்த தங்க பீடத்தில் அலங்கார மாதாவினுடைய அற்புத சுரூபத்தையும் வச்சிருக்கிறாங்க. ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டுல மாதாவினுடைய தங்கத்தேர் உருவாக்கப்பட்டிருக்கு. ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி மூணுல புனித சூசையப்பர் தங்கத்தேரும் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த அன்னை மரியாளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட இந்த தூய அலங்கார மாதா திருத்தலம் ஜெபமாலை மணிகளின் எண்ணிக்கையை கொண்டு நூற்று ஐம்பத்தி மூன்று அடி உயரமும் நீளமும் கொண்டு அமைக்கப்பட்ட அழகு வாய்ந்த கோபுரம். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு இந்த கன்னியாகுமரி தூய அலங்கார உபகார மாதா ஆலயம் திருத்தலமாக கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் பீட்டர் ரெமிஜியூஸ் அறிவித்திருக்கிறார். ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ரெண்டு முதல் நாற்பத்தி நான்காம் ஆண்டு வரை தூய பிரான்சிஸ் சவேரியார் கன்னியாகுமரி மகிழ்ச்சி மாதா ஆலயத்திற்கு வருகை தந்து இங்க இறை பணிகள் செய்ததுனால பழமை வாய்ந்த இந்த திருத்தலத்தில் சவேரியார் திருப்பண்டம் அடங்கிய கதிர் பாத்திரம் ஒன்றும் வைக்கப்பட்டுள்ளது. அதே போல ஏழு புனிதர்களின் திருப்பண்டம் அடங்கிய வெள்ளி பாத்திரமும் வைக்கப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இங்கு பல்வேறு அற்புதங்கள் நடைபெற்று வருவதனால உள்நாட்டிலிருந்து மட்டும் இல்லாம பல்வேறு நாடுகளிலிருந்தும் ஏராளமான சுற்றுலா பயணிகளும் பக்தர்களும் இந்த திருத்தலத்துக்கு வந்து ஜெபித்து செல்கின்றார்கள். உள்ளூரிலிருந்து மட்டும் இல்லாம மற்ற மதத்தை சார்ந்தவர்களும் இந்த ஆலயத்திற்கு வந்து அன்னையின் அருளினை, பரிந்துரை ஜெபத்தினை பெற்று செல்கிறார்கள்.
இந்த புகழ்பெற்ற திருத்தலத்தில் நடந்துள்ள சில முக்கிய நிகழ்வுகளை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வருகிறோம். ஆயிரத்து எழுநூறாம் ஆண்டு தூய அலங்கார மாதா திருத்தலம் உருவானது. ஆயிரத்து எழுநூற்று தொண்ணூத்தி எட்டில் மாதாவின் தங்கத்தேர் உருவானது. பிறகு ஆயிரத்து எட்நூற்று முப்பத்து மூன்றாம் ஆண்டு தூய சூசையப்பர் தங்கத்தேர் அமைக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தில் தற்பொழுதைய திருத்தலத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினொன்றில் தூய உபகார மாதா, தூய சூசையப்பர், திரு இருதய ஆண்டவர் சுரூபங்கள் இத்தாலியிலிருந்து இவ்வாலயத்திற்கு கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கில் புதிய திருத்தலத்தில் முதல் திருப்பலி நிறைவேற்றப்பட்டது. பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினேழில் நூற்று மூன்று அடி நீள வெளிநாட்டு கப்பலின் இரும்பு கொடிமரத்தை தூத்துக்குடி வணிகர் மாதாவிற்கு காணிக்கையாக கொடுத்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து நான்கில் ஆலய பெரிய கோபுர வேலை தொடரப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் தங்கச் சிலுவை நிறுவப்பட்டது. அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து ஆறில் ஆலய பணிகள் எல்லாம் நிறைவு பெற்றது. இறுதியாக இரண்டாயிரத்து பதினொன்றில் இந்த புகழ்மிக்க பழமையான ஆலயம் திருத்தலமாக உயர்த்தப்பட்டது. இன்னும் சில சிறப்புகளையும் இத்திருத்தலம் பெற்றுள்ளது. கடல் மட்டத்திலிருந்து பதிமூன்று அடி ஆழத்தில் இவ்வாலய அஸ்திவாரம் இருக்கிறது. இக்கோவிலின் முந்தைய கோவில், அதாவது பழைய ஆலயம், அந்த சிற்றாலயத்தின் பீடத்தின் பின்புறத்தில் பனிரெண்டு திருத்தூதர்கள் அற்புதமாய் வீற்றிருக்க, அதன் மேற்புறத்தில் தூய அலங்கார அன்னை அற்புத கோலத்தில் வீற்றிருக்கிறார். ஆலயத்தினுடைய முக்கியமான சிறப்பம்ச பீடத்தில் சிம்மாசனத்தில் வீற்றிருப்பவரான தூய உபகார அன்னை அமைந்திருக்கிறார். இந்த இரு பெயர்களையும் இணைத்துதான் அலங்கார உபகார அன்னை என்று கன்னியாகுமரி மக்கள் அன்போடு அழைத்து வருகிறார்கள். இப்படி மிக முக்கிய நிகழ்வுகளும் சிறப்பம்சங்களும் கொண்ட இந்த திருத்தலத்தில் நாலாயிரத்து ஐநூறு குடும்பங்கள் இருக்கிறார்கள். ஆண்டுதோறும் டிசம்பர் மாதத்தில் பத்து நாட்கள் மிக விமர்சையாக திருவிழா கொண்டாடப்படுகிறது. திருவிழா நாட்களிலும் இன்ன பிற நாட்களிலும் சாதி, மதம், மொழி, இனம் கடந்து தூய அலங்கார உபகார அன்னையை தரிசித்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் அருளை பெற்றுச் செல்லுகிறார்கள் இந்த திருத்தலத்திற்கு வருகின்ற பக்தர்கள்.
முக்கடல் சங்கமிக்கும் அழகிய கன்னியாகுமரியில் அற்புதமாய் அந்த கடற்கரையில் வீற்றிருக்கின்ற அலங்கார உபகார மாதாவை பற்றி இந்த அற்புதமான வீடியோவில் நாம பார்த்திருக்கிறோம். அந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சங்கள், வரலாறு, அந்த ஆலயத்தினுடைய திருவிழா நாட்கள், அங்கு வருகின்ற பக்தர்களுடைய விண்ணப்பங்கள், மன்றாட்டுக்கள் எவ்வாறு நிறைவேற்றப்படுகிறது, இப்படிப்பட்ட சிறப்பம்சங்களை பார்த்திருக்கிற நாம் இந்த அலங்கார உபகார மாதாவிடத்துல நம்முடைய விண்ணப்பங்களை வைத்து நாம ஜெபிக்கலாமா? அற்புதமாய் அந்த கடற்கரையில் வீற்றிருக்கின்ற தூய்மை மிகு அலங்கார உபகார மாதாவே, உம்மை காண கண்கள் பல வேண்டும். அதிசயத்து போகின்ற, மெய்சிலிர்த்து போகின்ற உமது திருவுருவம் இதோ எல்லா பக்தர்களுடைய கண் முன்பாகவும் வந்து நிற்கிறது. அம்மா தாயே, உம்முடைய மகனிடத்தில், ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடத்தில், எங்களுக்காக பாடுபட்டு ரத்தம் சிந்தி உயிரை தந்த மீட்பரிடத்தில் பரிந்து பேசும்படியாக இவ்வேளையில் சிறப்பாக நாங்கள் செபிக்கிறோம். இந்த தவக்காலத்திலும் திருப்பயணம் மேற்கொள்ளுகிற நாங்கள் எங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற மன்றாட்டுகளை சொல்லுகிறோம், விண்ணப்பங்களை முன்வைக்கிறோம், ஜபங்களை ஏறெடுக்கிறோம். இந்த தேவ தாயினுடைய பரிந்து பேசுதலினால் நிச்சயம் என் குறைகள் மறையும், என் கவலைகள் தீரும், என் கண்ணீர் மறையும் என்கிற நம்பிக்கையில் அம்மா உம்மிடத்தில் ஒப்புக் கொடுக்கப்படுகிற எல்லா மன்றாட்டுகளுக்காகவும் நீர் பரிந்து பேசி இயேசு கிறிஸ்துவினுடைய அருளை, ஆசீரை, அவருடைய வழிநடத்துதலை, பாதுகாப்பை எங்களுக்கு உறுதி செய்யும்படியாக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமீன், ஆமீன், ஆமீன்.